எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க மலர் கண்காட்சி ஏற்காட்டில் நடந்ததுங்க. பார்த்துட்டு எல்லாம் ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. இதோ ரிட்டர்ன் ஆகுது வண்டிங்கெல்லாம். காப்பி தோட்டம் பாருங்கள், பார்த்துருக்கீங்களா யாராவது? காப்பி குடிக்கிறீங்கல்ல, அது எங்கே வருது, எப்படி வருது, எந்த மாதிரி ஆங்கிளில் அது வளருது, எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
எல்லா ஆங்கிளில் வளருது.
எல்லாம் என்னது
எல்லா ஆங்கிள்.
கிறுக்குத்தனமாக சொல்லக்கூடாது டிரைவர், கரெக்டாக பேசணும் டிரைவர். ஐயையோ டிரைவர், இங்கே ஆட்டோலாம் போகுமா இந்த ரோட்டில்?
இது காரு.
காரா?
Car car.
Auto போகுது. அதை யாருக்கு? அது யார் ஆட்டோ?
அது கொப்பனது.
உங்கள் அப்பா ஆட்டோவா? ஆ சரி. என்ன சார் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆ?
என்ன சார் உங்களுக்கு சோறு பிடிக்கும்?
சோறா?
ஆ, பழைய சோறு கரைச்சி ஊற்றினாலே போதுமா?
பழைய சோறு. ஓ.
அதனால தான் பொம்பளையை விரும்புறதில்ல, ஏதோ பழசு கரைச்சா போதும்னு.
ஆமாம், பண்டாட்டி நாய்.
ஓஹோ, இருக்குதா?
பண்டாட்டி நாய் பேய்.
இருக்குதா?
இல்லையே.
பொண்டாட்டி இல்லையா?
இல்லை.
சரி சரி.
அந்த பேய் பயந்து.
ஏதோ ஒரு பையன் சிரிக்கிறான், அது யாரு?
அது ஒரு ஜெகன் குட்டி.
750யா?
ஜெகன் குட்டி. இது புது வண்டி அது.
டேய் வழிவிடு.
இல்லை இல்லை, இது டூரிஸ்ட் வண்டி.
பாலாஜி டூரிஸ்ட் வண்டி இப்போ திரும்ப முடியாமல் திரும்பி வர்றாங்க.
நீங்கள் இதில் வாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து, க்ரீன் ஹாலிடே, பார்த்து வாங்கப்பா.
அங்கே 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 அங்கே
ஓடு ஓடு. ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ்.
ஃபுல்லாக ரைட்டில் ஏறி போவாங்க, எல்லாம் திரும்பாது.
பரவாயில்ல, டிரைவர் சப்போர்ட் பண்ணுறாரு பக்கத்து வண்டிக்காரர்.
பக்கத்தில் போயிட்டாப்புல திரும்பாது அந்த வண்டி.
அதான் அதான்
இங்கேருந்து ஏறணும் ரைட்டில்.
கவுன்சிலர் அவர் சொல்லும்போது பரவாயில்ல, thanks driver.
ஆ, பார்த்துக்கிட்டாப்புல. பாரு பாரு, அப்போ திரும்ப வருதா? எங்கே போய் விளையாடி வருதா?
ஆ,
பாரு, எப்படி கரெக்டாக திரும்பும் அந்த இடத்துல.
நல்ல மேடான இடம் இந்த இடம். ஏ டிரைவர், இதில் நிறையா தடவை ஓட்டியிருக்கீங்களா டிரைவர்?
10க்கும் மேல.
டிரைவர், இந்த ரோட்டில் எத்தனை தடவை ஓட்டியிருக்கீங்க டிரைவர்?
மா
இந்த ரோட்லையா?
ஆ,
ஃபோனை கொடுங்க, நான் சரி ஊர் ஃபுல்லாக
இந்த ரோட்டில் அரை வாட்டி ஓட்டியிருக்கேன்.
அரைவாசி ஓட்டியிருக்கீங்களா? ஏன்னா பாம்பு சத்தமெல்லாம் அங்கே இருக்குது, இங்கே இங்கே பக்கத்தில் அக்கம் பக்கம். குத்தாதரா பையல. இது யார் இந்த கிழவனோட பையனை பேரனா? ஆ, எடுக்கல, அவன் எடுக்கல.
மலைப்பாதைகள்.
கிழவனோட பேரன், இந்த டிரைவர் கிழவனோட பேரன்.
ஸ்பீடு.
யார் பார்த்துட்டு இருந்தாலும் சரி மக்களே, அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் நீங்களா இருங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க. ஓகே,
ஓகே ஓகே.
நீங்களா இருங்க, நீங்களா இருங்க. யார் பேச்சையாவது கேட்டால் நம்ம பின்னால் தான் போகணும். சுயமாக இருந்தீங்கன்னா நல்லது, சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ் அது.
அம்மா, எனக்கு அட்வைஸ் கேட்கல, டைம் கேட்க எனக்கு இல்லப்பா.
சுய நினைவோடு இருங்க.
வண்டியை இறக்குறது கல் வச்ச ஒரே வேலை உணவு தான்.
டெலீட் பண்ணிருமா.
வண்டி இப்படி நிற்கிது, கல்லை முன்னால் வச்சுருக்கானுங்க.
வாங்க வாங்க, டிரைவர் நல்லா கிண்டல் பண்ணுறாரு. 2-3 பஸ் போகுது, எல்லாம் ரிட்டர்ன் ஆகுறாங்க.
அப்பா போங்கடா சாமி, எதிர்காட்ட காலி பண்ணுங்கடா.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா இறங்குங்க. ஏற்காடு ஃபுல்லாகிடுச்சு, ஏற்காடு ஃபுல்லாகிடுச்சு.
வெறுத்து போய் போகிறானுங்க எல்லாம்.
அவங்கெல்லாம் சந்தோஷமாக பார்த்துட்டு போகிறாங்க.
செம கிளைமேட். அங்கே ஒரு பெரிய மேலே ஒரு மான்போர்ட் ஸ்கூலில்.
மிஸ்ட்டு மிஸ்ட்டு, ஆஹா மிஸ்ட்டு, ஆஹா, அடாடாடாடா.
ஆஹா பிரியா, அதுதான் ஸ்கூலா இல்லை வேற? அது வேறு ஸ்கூலா? அது மான்போர்டு கிடையாது இல்லை.
ஓ கடவுளே.